Hello friends, welcome back to Hari hub. நம்ம aarupadai சீரீஸில் ஃபஸ்ட்டு நம்ம பழனியை தரிசனம் பண்ணிவிட்டு இப்போ மதுரை பக்கத்தில் இருக்க பழமுதிர்ச்சோலை தான் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் பழனி வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ லிங்க்கை உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் ப்ரொவைட் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மதுரையில் அழகர் கோவிலுக்கு மேலே தான் பழமுதிர்ச்சோலை இருக்குது. ஸோ அழகர் கோயிலுக்கு போகலான்னு பார்த்தா நாங்கள் போன டைமுக்குள்ளே ஆஃப்டர்நூன் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சரி பழமுதிர்ச்சோலை பார்த்துட்டு டேரெக்டாக வண்டியை திருப்பரங்குன்றம் விட்டுறலான்னு நாங்களும் மேலே பழமுதிர்ச்சோலை போயிட்டோம். நாம ட்ராவல்ஸில் தான் போயிருந்தோம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே போகிறதுக்கு 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் மினி பஸ்ஸில் போகிறதுக்கு 200 ருபீஸும், காருக்கு 50 ருபீஸும், டூ வீலருக்கு 15 ருபீஸும் சார்ஜ் பண்ணுறாங்க. கோவில் பஸ்ஸில் நீங்கள் போகிறீங்கன்னா பர் ஹெட்டுக்கு 10 ருபீஸ் டிக்கெட் ப்ரைஸ் ஆகுது. நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முருகர் கோயிலுக்கு அடிக்கடி போவேன். பட் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் நான் aarupadai முருகர் கோவிலுக்கு மட்டுமா நம்ம தரிசனம் பண்ணுறது. சீரியஸாக வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. நாங்கள் ஃப்ரைடே தான் போனோம். சரி ஓரளவுக்காச்சும் கூட்டம் இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் பழனியில் எவ்வளோ க்ரௌடு கம்மியாக இருந்துச்சோ அதே மாதிரி தான் இங்கேயுமே ஃப்ரீயாக இருந்துச்சு. வித்தின் 15 மினிட்ஸ்லாம் நாங்களும் சாமி பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். நாங்கள் தான் லைன்லேயே லாஸ்ட் இருந்தோம். எங்களுக்கு அப்புறமும் பெருசாக கூட்டம் இல்லை. சரி கோவிலை ஃபுல்லாக சுற்றி முடிச்சிட்டதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு தடவை சாமி தரிசனம் பண்ணிட்டு கிளம்பலான்னு மறுபடியும் சாமி பார்த்துட்டு வந்தோம். முருகரோட aarupadai வீடுலேயே பழமுதிர்ச்சோலையும் திருத்தணியும் ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கோவில் சுற்றி அவ்வளோ மரங்கள் இருக்கும், நல்ல காத்தடிக்கும். அது மட்டும் இல்லாமல் சாமியை நம்ம பொறுமையாக பார்த்துட்டு வெளியில் வரலாம். நான் போகும்போது சுத்தமாக கூட்டமே இல்லை. சாமிக்கு ஃபேஸ் டு ஃபேஸ் நின்று 1 மினிட் நான் அந்த இடத்துலயே தான் நின்றுக்கிட்டு இருந்தேன். பழனியில் எப்படி நல்லபடியாக சாமி தரிசனம் முடிச்சோமோ அதே மாதிரி பழமுதிர்ச்சோலையிலையும் நம்ம சாமி தரிசனம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மதுரை பக்கத்தில் இருக்க aarupadai வீடுகளில் முதல் படையான திருப்பரங்குன்றம் தான் விசிட் பண்ண போகிறோம். அப்கமிங் வீடியோவில் திருப்பரங்குன்றம் vlog தான் வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப்.